உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். Rama எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாடு எப்படி முற்றிலும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அதாவது போன வாரம் நிலைப்பாடு என்ன இருந்தது அப்படின்னா, பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான் அப்படின்னு, பெண்ணை கொல்லக்கூடாது அப்படின்னு அதை ஒரு விழுப்புரலாக அதை ஒரு அறமாக கொண்டிருந்த Rama இந்த வார பாடல்ல தாடகையை கொல்வதுதான் தனக்கான அறம் அப்படின்னு முற்றிலுமாக ஒரு டோட்டல் சேஞ்ச் மாதிரி ஆயிருக்கு. இதற்கு என்ன காரணம், என்ன நடந்தது போன வார பாடலுக்கு இந்த வார பாடலுக்கு அப்படின்னு போறதுக்கு முன்னாடி, அதாவது கம்பன் தன்னுடைய காப்பியத்தை வள்ளுவன் வரையறுத்திருக்கக்கூடிய அறத்தின் மேலுதான் கட்டமைத்திருக்கான் அப்படிங்கிறதுக்கு செய்தியை பார்த்து இந்த வார பாடலுக்கு போலாங்க. ஏன்னா அவையடக்க பாடல் ஒரு பாடல் வரும், வையம் என்னை இகழவும் மாசி எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாதெனில் பொய்யின் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தரிக்க வேண்டும். நாளைக்கு, ஏன்னா கம்பராமாயணம் முதன் முதல் கம்பன் தன்னுடைய காப்பியத்தை ராமகாவியத்தை முழுவதுமாக தமிழ்ல படைக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்ல அந்த மாதிரி கிடையாது. அதாவது ஆழ்வாராதிகள் இல்ல சங்க பாடல்கள்ல இருந்தா கூட ஒரு முழு காப்பியமாக கிடைக்காது, இல்ல. அப்போ கம்பன் இதை வந்து நாளைக்கு நான் பண்றேன் அப்படின்னு இந்த உலகம் என்னை ஏசலாம் இல்ல வையலாம், அதெல்லாம் பரவாயில்ல, ஆனா அப்பேற்பட்ட தெய்வமாக்கவி பொருந்திய அந்த காப்பியத்தை நான் படைத்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி, அதாவது பொய்யாமொழி புலவர்னு சொல்லக்கூடிய வள்ளுவன், அப்புறம் அந்த வால்மீகி, மற்ற மூவர் சொல்லக்கூடிய, அதாவது தேவபாடை சொல்லக்கூடிய அந்த மற்ற மூவரும் அமைத்திருக்கக்கூடிய இந்த கதையை நான் தமிழில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு எதற்கு சொன்னா, தன்னுடைய காப்பியத்தை எதை வைத்துக் கொண்டு கம்பன் கட்டமைத்தான் அப்படின்னா வள்ளுவம் வகுத்திருக்கக்கூடிய அறம். அதாவது திருக்குறள்ல முதல் 4 அதிகாரம் வந்து திருக்குறளுக்கான ஒரு முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இதுல இப்போ கடவுளை நாம் அறமாக பார்க்கிறோம், அல்லது அறத்தின் ஒரு கடவுளின் அறம்தான் ஒரு கடவுளின் வடிவமாக பார்க்கிறோம். அந்த அறத்தை நிலைநிறுத்துவது எது அப்படின்னா மழை. அதனாலதான் இன்னைக்கு கூட நம்ம சொல்லுவோம், உலகம் ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னா எங்க மழை பெய்யுது, உலகம் ரொம்ப, அப்ப மரத்தை வந்து மழையை வந்து நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டரா பாக்குறோம். அந்த அறம் பிழவாமல் இருக்கிறதுக்கு, நழுவாமல் இருக்கிறதுக்கு அந்த மழை தான் நமக்கு ஒரு இண்டிகேட்டர். அப்ப அந்த அறத்தை யாரு வலியுறுத்தக்கூடியது, அதாவது நான்காவது அதிகாரமாக சொல்லக்கூடிய அந்த அறத்தை யாரு வலியுறுத்துவது அப்படின்னா அப்பேற்பட்ட நீத்தார் பெருமை, பெரியோர்கள். தமிழ்ல பெரியோர்கள் அப்படின்னாலே அதாவது அந்த நீத்தாரை சொல்லக்கூடியது. அப்ப நீத்தாருடைய பெருமை எவ்வளவு முக்கியம் அப்படின்னா அந்த மூன்றாவது அதிகாரம். எதற்கு அந்த ஒரு செய்தியை சொல்றேன் அப்படின்னா, இப்போ விஸ்வாமித்திரர் ராமனுடைய மனநிலை போன வார பாடல்ல பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான்னு பெண்ணை கொல்லக்கூடாது அப்படின்னு அறமாக பார்த்தத இப்போ இந்த வாரம் கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி அவளை கொல்வதுதான் எனக்கு அறம் சொன்ன. அப்போ நடுவில் நடந்த ஒரு 12 பாடல்கள்ல விஸ்வாமித்திரர் அறத்தை பற்றி ராமனுக்கு அதோடைய படிநிலைகள் என்னன்னு ஒரு டீட்டெயிலா சொல்லக்கூடிய ஒரு 12 பாடல்கள் வருது. அதாவது திருமால் வந்து கியாதி அப்படிங்கிற ஒரு பிருகு முனிவருடைய மனைவியை கொன்றான், அவளும் ஒரு பெண். இந்திரன் வந்து குமதி அப்படின்னு ஒரு பெண்ணை கொன்றாள். அதனால பெண் உருக்கொண்டிருக்கிறார்கள் தவிர்த்து அவர்களுக்கு வந்து ஆண் உருவமோ பெண் உருவமோ தேவையில்லை அப்படின்னு அதை சொல்லி கொண்டு வந்து கடைசியாக ஒரு பாடல்ல வந்து ஈரியில் நல்லறம் இசைந்தேன், நல்லறம் இசைந்தேன் அப்படிங்கிறார். அதாவது அழிவற்ற அறநூல்களை வைத்துக் கொண்டுதான் நான் Rama உனக்கு நான் சொல்றேன், மற்றபடி எனக்கு இதுல வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தாடகையை கொல்ல வேண்டும் அப்படிங்கிற கிடையாது. ஏன்னா நீத்தாருடைய முக்கியம் என்னன்னா அவர்களுக்கு வந்து எந்த விதமான விருப்பு வெறுப்பும் கிடையாது. உலக நன்மைக்காகவே செய்யக்கூடியவர்கள், உலக நன்மைக்காகவே அறத்தை வலியுறுத்தக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட முனிவராக இருக்கக்கூடிய, ரிஷியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வார்த்தை தான் எனக்கு அறம். ஒருவேளை நீங்க சொல்வது அறமாக இல்லாமல் இருந்தால் கூட அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்வதாகத்தான் இந்த வார பாடல். அவனுடைய நிலைப்பாடு எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய உதாரணத்தை சொன்னேன். இப்ப பாடலை பார்ப்போம். ஐயன் அங்கு அது கேட்டு அறன் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக்கொடு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். அதாவது ஐயன் அங்கு அது கேட்டு, அதாவது ஐயன்னா அந்த இடத்துல மேலோன், அதாவது Rama அதை கேட்டு விஸ்வாமித்திரர் சொல்லக்கூடிய மேலே சொல்லக்கூடிய அந்த அறத்தினுடைய நுணுக்கங்களை எல்லாம் கேட்டு ஐயன் அங்கு அது கேட்டு அறன் அல்லவும் எய்தினால், அதாவது இங்க அல் விகுதி போடுறாரு, அரண் இல்லாதவற்றை சொன்னால் கூட நீங்க சொல்ல மாட்டீங்க, ஒருவேளை அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க, அதை நீ செய்ய என்று ஏவினால் மெய்ய உண்மையானவனே. விஸ்வாமித்திரர் வந்து அட்ரஸ் பண்றது வந்து உண்மையானவனே. அதைத்தான் நான் சொன்னேன் வள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நீத்தார் பெருமை. ஏன்னா அவர்கள் வந்து உண்மையைத்தான் சொல்லுவார்கள். ஏன்னா பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்க்கும் நன்மை பயக்கும் என்ன எகன் வள்ளுவர் தான் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு. அப்பேற்பட்ட ஒன்றை செய்தால் இது வந்து உலக நன்மைக்காக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த அறத்தின் நுணுக்கங்களை அறிந்திருக்கக்கூடியவர்கள் அப்பேற்பட்ட நீத்தார், அப்பேற்பட்ட துறவிகள் அவர்கள். அதனால மெய்ய நின் உரை வேதம் எனக்கொடு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறு, அதுதான் எனக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அறம். ஏன்னா அந்த பாடல விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் எனக்கு பர்சனலா தாடகை மேல எந்த விதமான ஒரு பயாஸ்டோ கிடையாது. அதாவது இதுதான் வந்து அறத்தின் அழிவற்ற அறத்தில் இருக்கக்கூடிய சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அதுவும் இல்லாமல் உன்னுடைய நீ ஒரு சத்திரியனாக இருப்பதனால் இது வந்து நீ செய்யக்கூடியது அப்படின்னு இங்கேயே நம்ம வந்து வள்ளுவர் தான் எடுக்க வேண்டியதா இருக்கு. அதாவது கொலையர் கொடியாரை வேந்தறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் அப்படிங்கிற. அப்போ ஒரு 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 புல்லெல்லாம் இருக்கு, அங்க வந்து ஒரு அது வந்து எல்லா விதமான பயிர்களும் இருக்கும்போது சில தீய பயிர்களும் இருக்கு. அதை எப்படி களை எடுக்க போகிறோமோ அது மாதிரி ஒரு அரசன் அப்படிங்கிறவன் இந்த மாதிரி செயல்களையும் செய்ய வேண்டும் அப்படின்னு வள்ளுவனை எடுத்துக்கொண்டு அப்பேற்பட்ட நீத்தாருடைய பெருமையை கொண்டுதான் தன்னுடைய நிலைப்பாட்டை அரண் அப்படிங்கிற செய்யக்கூடிய அந்த நிலைப்பாட்டை Rama எடுத்திருக்கிறான். அதனால தான் அவனுடைய அதாவது விழுப்பொருள் மாறி இருக்கிறது. போன பாடல்ல சொன்னக்கூடிய அந்த செய்தி பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான்னு முடிச்சு இப்போ ஒரு கிளாரிட்டியோட தாடகையை அழிப்பதற்கு தயாராகி இருக்கிறான் அவளை. அதனால அப்பேற்பட்ட முனிவர் நீங்கள் சொன்னால் அறம் இல்லாதவற்றை சொன்னால் கூட நான் செய்வேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஐயன் அங்கு அது கேட்டு அறன் அல்லவும் என்று எய்தினால், அறன் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக் கொண்டு செய்கையன்றோ அறம் செய்யும் ஆறு என்றான். மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.